அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்புல நாம் மிகவும் முக்கியமான ஒரு முறையை தான் பார்க்க போறோம். அது நடிப்பு முறை. இப்ப நடிப்பு அப்படிங்கிறது இயல்பா ஒருவர் தானே எய்து செய்து காட்டுவது தான் நடிப்பு அப்படின்னு சொல்றோம். இந்த நடிப்பு முறையில் கற்பிக்கும் ஆசிரியர் வந்து பாடப்பொருளை தானும் நடித்து காட்டி மாணவரையும் செய்ய வேண்டும். குழந்தைகளிடம் போல செய்யும் இயல்பு மிகுதியா உள்ளது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இளம் வயதிலே பாத்தீங்கன்னா குழந்தைகள் ஆசிரியரா, மருத்துவரா, காவலரா, பால்காரரா பல்வேறு நிலைகள்ல நடித்து பழகி இருப்பார்கள். இவ்வாறு மாணவரிடம் இயல்பாக பொதிந்து கிடக்கும் நடிப்பாற்றலை ஆசிரியர் கற்பித்தலில் பயன்படுத்தினால் கற்றல் சிறப்பாக அமையும். இந்த நடிப்பு பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான நடிப்பா நம்ம சொல்லலாம். முதலாவது ஆயத்தம் இல்லாத நடிப்பு, இரண்டாவது ஆயத்தம் செய்த நடிப்பு. இப்ப ஆயத்தம் இல்லாத நடிப்பு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஆசிரியர் ஒரு சிறு நிகழ்ச்சியையோ சிறு கதையையோ வகுப்பில் சொல்லுவாங்க. அதை கேட்டு மாணவர் சிறு குழுக்களாக பிரிந்து தமக்குரிய நாடக பாத்திரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதற்குரிய வசனங்களையும் உடனடியாக தயாரித்து நடித்து காட்டுவாங்க. இதில் மாணவர் குழுக்கள் தங்கள் சொந்த கற்பனையை பயன்படுத்தி வசனம் தயாரிச்சு கொள்ளுவாங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போறது ஆயத்தம் செய்த நடிப்பு. ஆயத்தம் செய்த நடிப்பு முறையில ஆசிரியர் சொன்ன நிகழ்ச்சிக்கோ சிறுகதைக்கோ மாணவர் குழுக்கள் வசனங்கள் எழுதி ஒரு வாரம் அல்லது பல நாட்கள் வசனங்களை உணர்ச்சி பூர்வமாக பேசியும் நடித்தியும் பழகுவர். இதில் ஆசிரியர் மாணவர்களுக்கு தேவைப்படும் உதவியை வழங்குவார். பொதுவாக ஆயத்தம் செய்த நடிப்பு முறையில் உருவாகும் நாடகங்களை தான் நாம பள்ளி ஆண்டு விழா, இலக்கிய மன்ற விழா, பெற்றோர் தின விழா போன்ற விழாக்களில் பயன்படுத்துவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த முறை எப்படி வகுப்பறையில மாணவர்களுக்கு சிறந்த முறையா கையாளணும் அப்படிங்கிறதுக்கான சில வழிமுறைகளை பார்ப்போம். முதலாவதாக ஆசிரியர் மாணவரின் பேச்சு திறமையை வளர்க்கும் நோக்கி நடிப்பு முறையை கையாளணும். அடுத்து நடிப்பிற்கு என தேர்ந்தெடுக்கப்படும் பகுதி எளிமையா இருக்கணும், இனிமையா மாணவரின் வயது நிலைக்கு ஏற்றதாகவும் இருக்க வேண்டும். சமகால வாழ்க்கையை பிரதிபலிக்கும் வகையிலும் நாடகத்திற்கான கதைக்கரு அமைய வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் நடிக்கும் பொழுது செய்யும் ஒலி பிழைகளையும் சொற்றொடர் பிழைகளையும் மாணவர்களின் மனம் புண்படாதவரும் ஆசிரியர் என்ன பண்ணணும், திருத்த வேண்டும். அடுத்ததா இந்த உடைய நன்மைகளை நம்ம பார்ப்போம். இப்ப தெளிவான திருத்தமான ஒலிப்புடன் கூடிய பேச்சு திறனை மாணவர்களிடையே இந்த நடிப்பு முறை வளர்க்குது. அடுத்து எண்ணங்களை கோர்வையாக கூறும் திறனையும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறன் ஆகியன வளர்கிறது. மாணவர்களிடம் இயல்பாக காணப்படும் அச்சம், கூச்சம், நடுக்கம், சொற்களை விழுங்கி பேசுதல் போன்ற குறைகளை நீக்க இயலும். அடுத்து மாணவர்களுடைய கற்பனை வளன் இந்த நடிப்பு திறனால அதிகமா பெருகுது. கருத்து காட்சியாக காணுவதால் கற்றல் பசுமரத்தாணி போல அவங்க உள்ளத்துல பதியறதுக்கு இது நல்ல ஒரு முறையா இருக்கு. மாணவரின் சொற்களஞ்சியம் பெருகுது. வாழ்வியல் உண்மைகளை அனுபவ அறிவை கொள்ளும் வாய்ப்பை மாணவர்கள் பெறுகின்றனர். மாணவர்களுடன் கூடி பழகி நடிப்பதால் ஒற்றுமை உணர்வு வளருது.
ஆனா இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த முறையில சில குறைகளும் காணப்படுகிறது. நம்ம தமிழ் பாடத்துல பாத்தீங்கன்னா நான்கு வகை பாடப்பகுதிகளை நம்ம படி கற்பிக்கிறோம். அதனால் எல்லா பாடப்பகுதிகளுக்கும் இந்த நடிப்பு முறை பயன்படுத்த முடியும்னா முடியாது. நடிப்பதற்கு இயைந்து வரும் பகுதிகளை தான் நாம் இதற்கு பயன்படுத்த முடியும். நடிக்கும் அனைவரும் ஒரு சேர வராவிடில் பயிற்சி அளிப்பதில் இடையூறு ஏற்படும். கால விரயமும் பொருட்செலவும் இதுக்கு ரொம்ப அதிகம். ஆசிரியருக்கும் பணிச்சுமை கூடுதல். நடிப்பதிலேயே அதிக கவனத்தை செலுத்துவதால் கல்வியில வந்து முன்னேற்றம் தடைபடும். நன்றி.
Always art. Thank you. God.